ஆறடி தொடர். ஓம் குருவே துணை. சாமி, நேற்று நீங்கள் அவனுக்கு எழுத சொன்னீங்க, எழுவா சொல்கிறேன்.
ம்.
அவனுக்கு கண்ட காட்சியையும் வருகின்ற வார்த்தைகளையும் எழுத சொல்லியிருந்தீங்க. அதை அப்படியே அவன் செல்லில் எழுதியிருந்தான்.
ம்.
அதை வாசிக்கிறேன்.
ம்.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. இறை அமர்ந்து ஆட்சி செய்யும் சபை, இறையே ஆசானாய் அமர்ந்த சபை, அரும் சபையை நாடி வரும் நபர்களை சொர்ணமதை சோதனை செய்வது போல சோதனை செய்து நற்சபையை சீடர்களாக மாற்றி திருமுருகன் படை சேனைகளாக சேர்த்து யுகமழியா யுக மாற்றத்திற்காக மக்களை பக்குவப்படுத்தும் நற்சபை. சிவமகா வாலை சித்தன் என்னும் அருந்தவ புண்ணிய சித்தனுக்கு வழங்கப்பட்ட சிவத்தின் ஆயுதம் யுகம் மாற்றும் ஆயுதம் ஆதி கைலாய சிவசூட்சும நூல் என்னும் அருள்மகா அற்புத ஆயுதத்தை கொண்ட சபை. பிரபஞ்சத்தையே ஆசானாய் கொண்ட சீடர்கள் அமர்ந்த சபை. யுகா யுகங்கள் அறிந்த சித்தனாம் அகத்தியன் யுகமறியா சித்தனாய் அகல பாதாளத்தில் கங்கை நதி நீரோடு யுக மாற்றத்திற்காக தவம் புரியும் சிவமகா வாலை சித்தனை யுகம் அறிய அகத்தியர் வெளிப்படுத்திய பொன்னம்பலம் மகா சபை. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி.
இது வந்து இது வந்து நூலோட வெளிப்பாடு தான். அது வந்து இப்போ படிப்படியாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. என்ன நீ எப்படி எழுதிக்கிட்டு வா. அதே மாதிரி செல்லு எழுதுனேன்னா அந்த இது கட்டாயிரும், அந்த நிகழ்வு கட்டாயிரும். அதனால் உனக்கு வந்து தடையாக இருக்கும். அப்படி இருந்து நீ எழுதியிருக்க. அவங்க சொன்ன மாதிரி நோட்டில் எழுதி நோட்டில் வந்து எழுதிக்கிட்டே வா. அப்பப்போ மைண்டில் வரதப்புறம் எழுதிக்கிட்டே வா. வா, அது நூலோட வெளிப்பாடு தான். சரி, உயர்வடையட்டும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தி
உன்னை வந்து ஒரு சாட்சி பொருளாக ஒரு சாட்சியாக வைக்காங்க சித்த சபைக்கு. எவ்வளவு ப்ராப்ளத்தில் இருக்கிற பையனை வந்து மீட்டு எடுத்து அவனை நடக்க வச்சு அவனுக்குள்ள நூலையும் பிரவாக பிரவாகம் எடுக்க வைக்க நானே வேலையில் வந்து சித்தர்கள் பார்க்காங்க. அதோட தடக்கம் க கர்வம் இல்லாமல் அகத்தியர் திருவடிகள் போற்றி, சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி, அவங்க அவங்களோட ஆற்றலில் இருந்தால் நூல் வருது அப்படிங்கிறத நினச்சி எக்காலமும் கர்வம் எங்கேயும் வந்துடக்கூடாது. அது எல்லாருக்கும் சொல்லப்படுது, அதே சீடர்களுக்கு ஃபுல்லாக சொல்லப்படுது. நான் எனக்காண்டி வந்தது, எனக்காண்டி உதயமானது, என் ஆற்றல்னால் வந்தது, என் திறமையினால் வந்து, என் பயிற்சியால் வந்தது அப்படின்னு நினை நினச்சிடக்கூடாது. நீ சின்ன பையன், பார்த்து செய்யணும். முருகப்பெருமான் சொன்ன மாதிரி வரமே சபமாகக்கூடிய நிகழ்வு கூட இந்த சபையில் நடந்தேறி இருக்குது. அதனால் வரத்தை வரமாக வச்சு வணங்கி நிற்கல உயர்வு அடையிறதுக்கு உண்டான வழியெல்லாம் உனக்கு படிப்படியாக திகழும். உன் நடையும் படிப்படியாக இறை அனுகிரகத்தால், ஆதி சபையோட அனுகிரகத்தால் சிவமகா வாலை சித்தன் புண்ணிய நிலைகளால் அகத்திய பெருமான் வழி நடத்தி உன்னைய வழி நடக்க தடம் கொடுக்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் வணங்கி நிற்கோம். ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.